அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தை. அவரது அளவற்ற பரிவையும் சகிப்பு தன்மையையும் பொறுமையையும் ஏளனம் செய்கிறீர்களா என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். உங்கள் நெறிகேடான வாழ்க்கை நிமித்தம் கடவுள் உங்களை தண்டிக்க விரும்பிய போதிலும் கடவுள் உங்களை தண்டிக்காமல் நீங்கள் மனம் மாறி இந்த தீமையை விட்டு விலகி நீங்கள் அனைவரும் அவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்கள் நெருக்கேடான வாழ்க்கை நிமித்தம் கடவுள் உங்களை தண்டிக்காமல் நீங்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி உங்கள் மட்டில் பொறுமையாய் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் பொறுமையை நீங்கள் ஏளனம் செய்கிறீர்களா என்று சொல்லி புனித பவுல் பாவத்தில் வாழுகிற மக்களை பார்த்து ஒரு அழகான கேள்வி கேட்கிறார். புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 9ஆம் அதிகாரம் 22ஆம் இறை வார்த்தையில் கடவுளின் அளவற்ற நன்மைத்தனத்தை குறித்து நமக்கு அங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். தமது சினத்தை காட்டவும் தமது வல்லமையை விளங்கச் செய்யவும் கடவுள் விரும்பிய போதிலும் அழிவுக்கும் அவருடைய சினத்துக்கும் இலக்கான கலன்களாகிய நம்மை பொறுத்த வரையில் அவர் மிக்க பொறுமை காட்டினாராயின் யார் என்ன சொல்ல முடியும் என்று புனித பவுல் அங்கு சொல்லுகிறார். நாம் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி கடவுள் நம் மட்டில் பொறுமையாக இருக்கிறார். நம்முடைய நெருக்கேடான வாழ்க்கை நிமித்தம் நம்மை தண்டிக்க நினைத்த போதும் கடவுள் நம்மை தண்டிக்காமல் நாம் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி நம் மட்டில் பொறுமையாக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் பொறுமையை என்னவென்று சொல்வது என்று புனித பவுல் அங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். தாம் இரக்கமும் பரிவும் உள்ள இறைவன், சினம் கொள்ள தாமதிப்பவர் என்று சொல்லி கடவுள் தன்னை குறித்து மோசேக்கு வெளிப்படுத்தியதாக விடுதலை பயணம் 34ஆம் அதிகாரம் 6ஆம் இறை வார்த்தையை சொல்லுகிறது. யோவேல் இறைவாக்கினரின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தையும் இதே கருத்தை அழகாக வலியுறுத்தி சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய நெருக்கேடான வாழ்க்கை நிமித்தம் கடவுள் நம்மை தண்டிக்காமல் நாம் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி நம் மட்டில் பொறுமையாக இருக்கிறார் என்று சொன்னால் அந்த பொறுமையை நாம் ஏளனம் செய்யக்கூடாது, அந்த பொறுமையை நாம் உதாசீனப்படுத்தி வாழக்கூடாது என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. இன்று அநேக மக்கள் துணிகரமாக பாவம் செய்ய ஒரே காரணம், கடவுள் பாவம் செய்கிற மக்களை உடனே தண்டிக்காமல் அவர்கள் மனம் மாற வேண்டும் என்று அவர்கள் மட்டில் பொறுமையாக இருப்பதால் கடவுளின் இந்த பொறுமையை மக்கள் தவறாக புரிந்து கொண்டு, கடவுளின் இந்த இரக்கத்தை மக்கள் தவறாக புரிந்து கொண்டு அவர்கள் துணிகரமாக பாவம் செய்கிறார்கள் என்று சொல்லி சபை உரையாளரின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 11ஆம் இறை வார்த்தை சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தவறு செய்கிற போது கடவுள் நம்மை தண்டிக்காமல் நாம் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி கடவுள் நம் மட்டில் பொறுமையாக இருக்கிறார். கடவுள் நம் மீது இரக்கம் காட்டுகிறார் என்று சொன்னால் அந்த இரக்கத்தையும் பொறுமையையும் நாம் உதாசீனப்படுத்தக்கூடாது. கடவுளுடைய இந்த இரக்கத்தை நாம் உதாசீனப்படுத்தி நாம் துணிகரமாக பாவம் செய்து வாழக்கூடாது. மாறாக கடவுளின் இந்த இரக்கத்தையும் பொறுமையையும் நாம் புரிந்து கொண்டு நாம் அனைவரும் மனம் மாறி அவருக்கு உகந்த இறை மக்களாக வாழ வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் நம்முடைய பாவத்திற்காக நம்மை தண்டிக்காமல் நாம் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி நம் மீது இரக்கம் காட்டி நம் மட்டில் அவர் பொறுமையாக இருக்கிறார் என்று சொன்னால் அந்த இரக்கத்தை பொறுமையை புரிந்து கொண்டு நாம் மனம் மாறி தீமையை விட்டு விலகி இறை மக்களாக, தூய மக்களினமாக, ஒளியின் மக்களாக நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய நெறிக்கேடான வாழ்க்கை நிமித்தம் நம்மை தண்டிக்காமல் நம் மீது இரக்கம் காட்டிய அந்த கடவுளுக்கு நன்றி சொல்வோம். நம்முடைய தவறான வாழ்க்கை நிமித்தம் நம்மை தண்டிக்காமல் நாம் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி நம் மட்டில் பொறுமையா இருந்த அந்த கடவுளின் பொறுமைக்கு நாம் நன்றி சொல்லுவோம். வரப்போகிற நாட்களில் நாம் கடவுளின் இந்த இரக்கத்தையும் பொறுமையையும் புரிந்து கொண்ட மக்களாய் தீமையை விட்டு முற்றிலும் விலகி அவருக்கு உகந்த இறை மக்களாக, தூய மக்களினமாக நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம். எனவே வரப்போகிற நாட்களில் கடவுளின் இரக்கத்தையும் பரிவையும் புரிந்து கொண்ட மக்களாய் தீமையை விட்டு விலகி நம்மை போல் பிறரை அன்பு செய்து இந்த உலகில் இறை மக்களாக, இந்த உலகில் கடவுளின் பிள்ளைகளாக, ஒளியின் மக்களாக நாம் வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய இரக்கத்திற்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த நாளிலும் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம்முடைய இரக்கத்தையும் பரிவையும் பொறுமையையும் நாங்கள் புரிந்து கொண்டு வரப்போகிற நாட்களில் அப்பா, நாங்கள் தீமையை விட்டு முற்றிலும் விலகி எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக, உம்முடைய பிள்ளைகளாக, இறை மக்களாக இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து அப்பா இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் மனமகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.